Hi, hello, வணக்கம். This me Dr.PAVITHRA, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்றைக்கி வந்துட்டு 2025ஆம் ஆண்டு குரு பகவானோட அதிசார பயிற்சி பலன்கள் அப்படின்ற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் எஸ்பெஷலி துலா ராசிக்கு எப்படி இருக்க போகுது இந்த அதிசார பயிற்சி பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். என்னோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, என்ன மேடம் இப்போ தான் நான் குரு பயிற்சி பலன்கள் வீடியோ போட்டிருந்தீங்களே பார்த்தனே, அதுக்குள்ளேயும் மறுபடியும் ஒரு குரு பயிற்சி பலன்களா அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? இப்போ நம்ம பார்க்க போகிறதா அதிசார பயிற்சி பலன்கள் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். குரு பகவான் எப்போ அதிசார பயிற்சி ஆகிறாரு, எவ்வளோ நாட்கள் இருக்க போகிறாரு, துலா ராசிக்கு அதனால் என்ன பலன்கள், உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் எப்படி இருந்தால் என்ன பலன்கள் அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஒரு டைம் கூட மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். துலா ராசிக்கு வந்துட்டு இந்த அதிசார பயிற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். எஸ்பெஷலி வந்துட்டு அதிசார பயிற்சி அப்படின்றது குரு பகவான் ஜென்ரலாக ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போக ஒரு வருடம் காலம் 12 மாதங்களை எடுத்துக்குவார். அதிசார பயிற்சி அப்படின்னா அந்த 12 மாதங்களில் வேகமாக அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகிறது தான் அதிசார பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ குரு பகவான் வந்துட்டு இப்போ மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு உச்ச வீட்டுக்கு வந்துட்டு குரு பகவான் பயிற்சியாக போகிறார். ஸோ இது வந்துட்டு நம்மளுடைய துலா ராசிக்கு எப்படி இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். குரு பகவான் எப்போ அதிசார பயிற்சி இருக்க போகுது அப்படின்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 19ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் அதிசார பயிற்சியில தான் இருக்க போகிறார். அதாவது 50 நாட்கள். இங்கிலீஷ்க்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் அதிசார பயிற்சியில் தான் இருக்க போகிறார். இது நம்ம எப்படி எடுத்துருக்கோம்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி இருக்கும். மற்றவங்க சொல்கிற டேட்க்கும் உங்களுடைய டேட்க்கும் டிஃப்ரென்ஸாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்துட்டு திருக்கணித பஞ்சாங்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதில் இருக்க டேட் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இது மாதிரி குரு பகவான் பயிற்சியாக போகிறார். குரு பகவான் வந்துட்டு இந்த ராசிக்கு நன்மையே செய்ய மாட்டாரே மேடம் அப்படின்னு உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லாவே கேட்குது. குரு பகவான் எனக்கு வந்துட்டு 3க்கும் 6 கூடியவரே எப்படி மேடம் நன்மை செய்வாரா அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு தோணுது. துலா ராசிக்கு வந்துட்டு குரு பகவான் 3ற்கும் 6ற்கும் உடையவராக இருந்தாலும் இப்போ வந்துட்டு குரு பகவான் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் தான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் இருந்தார். குரு பகவான் வந்துட்டு 10ஆம் இடத்திற்கு பயிற்சியாக இருக்கார். ஸோ குரு பகவான் 10ல் பயிற்சியாக இருந்தாங்கன்னா பதவிகள் பறிபோகும். பதவிகள் மற்றும் உங்களோட வேலையில் நீங்கள் செய்கிற உங்களுக்கு இருக்கிற ஒரு பொசிஷனில் இருக்கிற விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு குறித்து ஒரு பயம், கவலைகள் எப்பயுமே இருந்துகிட்ருக்கும் இந்த 50 நாட்கள். இந்த 50 நாட்கள் கடந்துட்டிங்கன்னா அதை பற்றி உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது.
இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் இந்த அதிசார பயிற்சியில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் துலா ராசிக்காரர்கள். குரு பகவான் வந்துட்டு பார்க்குற இடத்துல வந்துட்டு மிகவும் சிறப்பான நல்ல பலன்களை கொடுப்பார். ஸோ குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்வை செய்யப்படுறார். ஸோ குரு பகவான் 2ஆம் இடத்துல பார்வை செய்யறதுனால உங்களுக்கு நல்ல பொருளாதாரம், நல்ல பணவரவு எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட குடும்பத்தில் உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கும். உங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு மரியாதை கொடுப்பாங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் பேசுகிறத கேட்டிருக்கவே மாட்டாங்க. பட் இப்போ உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்து உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய பேச்சை கேட்பாங்க. உங்களோட பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல பொருளாதாரம், பண வரவுகள் கிடைக்கும். அதே மாதிரி 4ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்கிறதுனால உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாம் அமையறதுக்கான ஒரு நாட்களாகவும் இந்த 50 நாட்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அது சரியாகிறதுக்கான நாட்களாகவும் இந்த 50 நாட்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி 6ஆம் இடத்துலையும் குரு பகவான் இருக்கார். ஸோ உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் அடைவதற்கான காலமாக இருக்கும். ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் சரியாகிறதுக்காக இந்த 50 நாட்கள் அதிசார பயிற்சியில் நன்மையான பலன்களை கண்டிப்பாக குரு பகவான் கொடுப்பாரு. சரி, உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் ஏதாவது ஒரு சீக்ரெட் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா வீடியோவில். அது என்ன அப்படின்னா, உங்களுடைய ஜனன ஹாரோஸ்கோப்பை ஓப்பன் பண்ணியிருக்கு பாருங்கள். அதில் வந்துட்டு குரு பகவான் வக்ரம் ஆயிருக்காரா அப்படின்றது பாருங்கள். குரு பகவான் வக்ரம் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா குரு பகவான் அப்படின்னு போட்டு ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்புகள் உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் இருந்துச்சுன்னா அப்போ உங்களுக்கான தீபாவளி தாங்க இது. மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க இந்த 50 நாட்களை. ஏன்னா கோச்சாரத்துலேயும் குரு பகவான் வக்ரமாக இருக்கார், உங்களுடைய ஜனன ஹாரோஸ்கோப்பிலும் குரு பகவான் வக்ரமாக இருக்கார். ஸோ இந்த நாட்கள் மிகவும் சிறப்பான நன்மையான மேன்மையான பலன்கள். என்ன வேணால் நம்ம வேர்டிங்ஸ் போட்டுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய நாட்கள் தான் இந்த 50 நாட்கள். ஏன்னா உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் வக்ரமாக இருக்குது, கோச்சாரத்துலேயும் வக்ரமாக இருக்குன்னா அப்போ வந்துட்டு அது நமக்கான டைம். நம்ம வந்துட்டு ரைட் டிசிஷன் எடுக்கணும், ரைட் டைம் வரணும் அப்படின்னு நீங்கள் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதுக்கான காலம்தான் இப்போ. நீங்கள் வந்துட்டு இப்போ உங்களோட சிறப்பான முடிவுகளை கண்டிப்பாக எதுக்கும் தயங்காமல் நீங்கள் எடுக்கலாம். எல்லாமே நன்மையான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வந்துட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒரு ஸ்கூலில் இருக்கீங்க, ஒரு காலேஜில் இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஸ்கூல் கிடைக்கும், நல்ல காலேஜ் கிடைக்கும், அதுக்கான அமைப்புகள் கிடைக்கும். இப்போ ஒரு கேம்பஸ் இன்டர்வியூக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல கம்பெனியில் வந்துட்டு பிளேஸ்மெண்ட் கிடைக்கும். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே குரு பகவான் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார். யாருக்கு? உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் இதே மாதிரி குரு பகவான் வக்ரமாக இருக்குது, கோச்சாரத்துலேயும் வக்ரமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு குரு பகவான் வக்ரமாக இருக்குது, அதுக்கு வந்துட்டு வீடியோ போடுங்க, அதுக்கு என்ன பலன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான ஒரு காலம் தான் இந்த 50 நாட்கள். ஏன்னா குரு பகவான் வக்ரமாக இருக்கும்போது நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், அதில் வந்துட்டு ரைட் டிசிஷன்ஸ்லாம் நம்ம எடுக்கணும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த மாதிரி உங்கள் ஹாரோஸ்கோப்பில் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நம்ம வீடியோஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.